நாங்க இருக்கக்கூடிய இடத்துல நிறைய புத்த மதத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கை என்ன தெரியுமா? செத்ததற்கு பிறகு அந்த லாமாவை கூட்டிட்டு வரணும். அந்த லாமா எங்க இருக்கிறாரோ அதில் போய் சொல்லிட்டு வருவாங்க. அந்த லாமா என்னைக்கு வர்றாரோ வர்ற என்னைக்கு வரைக்கும் ஊர்ல உள்ளவங்களுக்குலாம் சோறு போடணும். சில நேரத்துல லாமா அஞ்சு நாள் கழிச்சு வருவார், சில நாள் லாமா பத்து நாள் கழிச்சு வருவார், சில நேரத்துல பத்து பேரை கூட்டிட்டு வருவார். அவர் எத்தனை நாள் வருகிறாரோ அத்தனை நாள் அவருக்கும் கொடுக்கணும், ஊர் மக்களுக்கும் சாப்பாடு போடணும். அதனால புத்த மதத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பயம் இருக்கும். சாகும்போது ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபாயாவது வச்சுட்டு போகணும். அப்படி இல்லைன்னா இவங்க அந்த ஏழு பிறவியிலையும் சுத்தி சுத்தி வர வேண்டியிருக்கும். மறுபடி மறுபடி இவங்க வரணும். இதுல இருந்து லாமாக்கள் தான் இவங்களை காப்பாற்ற முடியும்னு அவங்களுடைய தவறான ஒரு நம்பிக்கை. நேபாள் தேசத்துல ஒரு அம்மா உண்டு, அவங்க வயசு இப்ப எண்பத்தி மூணு. அவங்க அந்த சாட்சியை சொன்னாங்க. ஒரு நாள் ஒரு யூத் மீட்டிங்ல ஒரு சவாலை கொடுத்தோம், யார் தேசத்திற்காக நீங்க எழும்ப போறீங்க? அந்த அம்மா எந்திரிச்சு நிக்கிறாங்க, வயசு எண்பத்தி மூணு. பாட்டி, இது யூத் மீட்டிங், தேசத்து ஊழியத்துக்காக சொல்றோம். அது சொல்லிச்சு, நான் யூத்து தான், நான் நடக்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதாங்க. எதுக்கு அழுதாங்க தெரியுமா? நான் இப்படித்தான்ப்பா புத்த மதத்துல இருந்தேன், என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் குடிச்சு, நாலு பிள்ளைங்க நாலு பேரும் குடிக்கிறவங்க, இவங்களை நம்பி ஒரு காரியம் செய்ய முடியாதுன்னு சொல்லி நானே பணத்தை சேர்க்க ஆரம்பிச்சேன். என் பிள்ளைகிட்ட சொன்னேன், நான் செத்த பிறகு ஊருக்கெல்லாம் கரெக்டாக சாப்பா சாப்பாடு போட்டு லாமாவை கூட்டிட்டு வந்து என்னை சொர்க்கத்துக்கு மட்டும் அனுப்பியிருப்பான்னு சொல்லி. ஆனாலும் எனக்கு அவன் மேல நம்பிக்கை இல்லை. இவன் மடக்குடிகாரன், இவன் செய்வானா செய்ய மாட்டானா, ஒரே கவலை. ஆனா ஒரு நாள் நான் போகும்போது ஒரு சுவிசேஷத்தை என்கிட்ட ஒரு சாதாரண ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு. என்ன சொன்னாரு? அவர் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தார் தெருவில் நின்று. இயேசு மரித்து உயிர்த்தெழுதலை குறித்து அவர் பேசிட்டு இருந்தாரு. ஓ, மரணத்திற்கு பிறகு உயிர்த்தெழுதல் இருக்குதா? இயேசு எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறாரா? அன்னைக்கு இயேசுவை பத்தி அறிஞ்சவங்க அந்த ஊழியக்கார கையை பிடிச்சு அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லு. ஊழியக்காரர் அன்னைக்கு ஃபுல்லா பிரசங்கம் யாருக்கு தான்? அம்மாவுக்கு தான். காலையில பிரசங்கம், மத்தியான பிரசங்கம், நைட்டு பிரசங்கம். அதை கேட்டு அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க. பெரிய நம்பிக்கை வந்துச்சு. பிள்ளைய ரட்சிப்புக்குள்ள நடத்துனாங்க. குடிகார பிள்ளைங்க மூன்று பேரையும் ரட்சிப்புக்குள்ள நடத்தி மூன்று பேரும் இன்னைக்கு பாஸ்டரா இருக்கிறாங்க. அப்ப அந்த அம்மா எந்திரிச்சு நின்னது எதுக்கு தெரியுமா? என்னுடைய நாலாவது பையன் அவன் மட்டும்தான் ஊழியத்துக்கு வரல, ஆனா அவனால இனி வர முடியாது, வயசாயிடுச்சு. நான் இன்னைக்கு எந்திரிச்சு நின்னது என் நாலாவது பையனோடைய பையன், என் பேரன், அவன் ஊழியத்துக்கு வரணும், அவன் சார்பில் நான் நிற்கிறேன், அவனை கொண்டு வர்ற வரைக்கும் நான் விடமாட்டேன்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால அவனையும் ஊழியத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அல்லேலூயா. எப்படி இதை செய்ய முடியும்? ஒரு எண்பது எண்பத்தி மூணு வயசு பாட்டி இப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தோட எப்படி ஓட முடியும்? பரிசுத்த ஆவியானவர் தருகிற அந்த வெளிச்சம்.
அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம், அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ஏழாவது எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். அநேகரிலிருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோட கூப்பிட்டு புறப்பட்டது. திமிர்வாதக்காரனும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. இங்க பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்த பிலிப் என்கிற ஒரு மனிதன், இந்த பிலிப்பை கொண்டு சமரியா என்கிற பட்டணத்துல கர்த்தர் பெரிய வல்லமையான காரியத்தை செய்கிறார். அநேகருக்குள்ள அசுத்த ஆவிகள் ஓடுகிறது, அங்கு குணமாகறாங்க, சப்பானிகள் குணமாகிற அந்த முழு பட்டணமே சந்தோஷத்தினால நிறையுது. ஆனா ஆனா இந்த பிலிப்புக்கு என்ன ஆசை தெரியுமா? எப்படியாகிலும் இந்த ஜனங்கள் பரிசுத்த ஆவியினால நிறையப்படணும், பரிசுத்த ஆவிக்குள்ள பலன் அடையணும்னு சொல்லி அந்த வேகத்துலதான் அந்த காரியத்தை அவன் செஞ்சான். ஆனா இந்த எட்டாவது வசனம் நடக்கிறதுக்கு முன்னால முதல் ரெண்டு வசனங்கள் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையில இது நடந்தது தெரியுமா? அவனுக்கு ரொம்ப நெருங்கின ஸ்தேவான் கொலை செய்யப்பட்டு விட்டான். அவனுக்கு ரொம்ப நெருங்கின நண்பன், அவனோடு ஊழியம் செய்த ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்பட்டான். எல்லாரும் மகா துக்கத்துல இருந்தாங்க, கொஞ்சம் பேர் பயத்துல இருந்தாங்க. ஸ்தேவானையே கல்லெறிஞ்சிட்டாங்க, ஸ்தேவானையே கொன்னு போட்டுட்டாங்க என்ற மகா பெரிய துக்கம். இரண்டாவது வசனம் கடைசி வரி சொல்லுகிறது, மிகவும் துக்கத்துல இருந்தாங்க. ஆனா எல்லாரும் துக்கத்துல மூழ்கி இருக்கிற நேரத்துல, எல்லாரும் பயத்துல மூழ்கி இருக்கிற நேரத்துல இந்த பிலிப்பு மாத்திரம் பழையவைகளை நினைத்து அவன் சோர்ந்து போகல, நடந்ததை நினைத்து சோர்ந்து போகல. இயேசு சொன்ன வார்த்தை, புறப்பட்டு போங்கள், சகல ஜாதிக்கும் சுவிசேஷம் சொல்லணும், அதுக்கு தானே என்னுடைய நண்பன் ஸ்தேவான் மரித்திருக்கிறான், அந்த சுவிசேஷத்திற்காகத்தானே அவன் தன் ஜீவனையே கொடுத்திருக்கிறான்ற ஒரு உந்துதல் இவனுக்குள்ள வந்தது. அதனால எந்த பட்டணத்துக்கு போனா? சமரியா பட்டணத்துக்கு போனான். சமரியா பட்டணம் ஏன் பைபிள்ல போட்டிருக்கு தெரியுமா? அந்த பட்டணத்திற்கு போனான்னு சொல்லி, ஏன்னா யூதர்கள் சமாரியா பட்டணத்தை நாய்கள் என்று சொல்லுவாங்க. சமாரியாவுல கலப்பு திருமணம் செய்தவர்கள், கீழ் ஜாதி யூதர்கள் இருந்த இடம். அதனால அதை மதிக்க மாட்டாங்க, அதை நாய்கள் என்று சொல்லுவாங்க யூதர்கள். அப்படிப்பட்ட அந்த சமாரியாவை, ஒடுக்கப்பட்ட அந்த சமாரியாவை இவன் அந்த ஸ்தேவானுடைய பிரேதத்தை பார்த்து கொண்டே இருந்தவன் அந்த துக்கத்துல மூழ்கி போகல.
இவனுக்குள்ள கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை சொல்லி ஆகணும். இயேசு வரப்போறாரு, என்னுடைய வாழ்க்கையில நடந்த பழைய சம்பவம் என்னை நிப்பாட்டிடக்கூடாது, என்னுடைய நண்பனினுடைய மரணம் என்னை தடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஆவியின் பலத்துல மிக கடினமான அந்த சமாரியாவுக்கு போறான். இவன் சமாரியாவுக்கு போனா இவனை ஏத்துக்கிட மாட்டாங்க. இவன் யூதனா இருந்தா இவனை ஏத்துக்கிட மாட்டாங்க. இவனுடைய வார்த்தையை பார்த்து இவனை ஏத்துக்கிட மாட்டாங்க. ஆனா தைரியமா உள்ள போய் பரிசுத்த ஆவியில நிறைந்து அசுத்த ஆவிகளை விரட்டி அந்த முழு பட்டணத்தையும் சந்தோஷத்திற்குள்ள நடத்துகிறான். அல்லேலூயா. இதை செய்ததுனால ஆண்டவர் அவனை என்ன செய்யறாரு? வேதத்திலேயே வேற யாருக்கும் புதிய ஏற்பாட்டுல நடக்காத அற்புதத்தை பிலிப்புக்கு செஞ்சாரு. என்ன செஞ்சாரு? பிளைட் டிக்கெட் இல்லாமலே பஹ்ரைன்ல இருந்து கன்னியாகுமரி கூட்டிட்டு போயிட்டாரு. அப்படித்தானே போட்டிருக்கு. அவன் ஒரு ஞானஸ்தானம் கொடுக்கிறான். முப்பத்தி ஒன்பதாவது வசனம் பாருங்க. விசா கிடையாது, பிளைட் டிக்கெட் கிடையாது, ஒரே பத்து நிமிஷத்துல பஹ்ரைன் டு கன்னியாகுமரி போட்டிருக்கா இல்லையான்னு பாருங்க. முப்பத்தி ஒன்பதாவது வசனம். காரை ஏறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர், அவ்வளவுதான், அவனை தலை ஞானஸ்தானம் கொடுத்து மேலதான் ஏறுறாங்க. மந்திரி யோசிக்கிறான், ஒரு காணிக்க கவரை கொடுத்துடலான்னு. திரும்பி பார்த்தா ஆளை காணும். கல்ஃப் ஏர்ல போயாச்சு மேல. இது என்ன ஏர்வேனே தெரியாது. ஆண்டவர் அவனை எடுத்துட்டு போய் என்ன செய்யறாரு? எடுத்துட்டு போய் நாற்பதாவது வசனம் பாருங்க, ஆசோத்துல கொண்டு வந்து இறக்கி விடுறாரு. பிளைட் அங்கதான் லேண்ட் ஆகுது. ஆ ஆ ஆ ஆ இவனை எங்க விட்டாலும் என்னதான் செய்வான்? சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுவான். இங்க இருந்து தூக்கி கொண்டு போய் அங்க சீக்கிரமா வீட்டுக்கு போப்பா, ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு கொண்டு போய் விடுறாரு. ஆனா ஆள் அங்க விட்ட உடனே ஐயோ இவ்வளவு பேரா, போற வழியெல்லாம் என்ன செய்யறான்? சுவிசேஷத்தை. இது மட்டும் இல்ல, இருபத்தி ஓராவது அதிகாரம் பாருங்க, வாசித்து முடிக்க போறோம். ஆவியை பெற்றவன் எப்படி இருப்பான்னு பாருங்க. எட்டாவது ஒன்பதாவது வசனம். இந்த பிலிப் என்ன செஞ்சான்னு பாருங்க. ஆ, பவுலை சேர்ந்தவர்களாகிய நாங்கள் புறப்பட்டு செசரியா பட்டணத்திற்கு வந்து ஏழு பேரில் ஒருவனாகிய பிலிப் என்னும் சுவிசேஷகனுடைய வீட்டிலே பிரவேசித்து அவனிடத்திலே தங்கினோம். தீர்க்க தரிசனம் சொல்லுகிற நமக்கு நாலு பொம்பளை பிள்ளை பிறந்தா என்ன ஆகும்? பிபி, சுகர், ஹார்ட் அட்டாக் எல்லாம் வந்துடும். ஏன்னா நாலு பொம்பளை பிள்ளையா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நாலு பொம்பளை பிள்ளையா பூமி வாங்கி கொடுக்கணும், நகை போடணும், இது செய்யணும், படிக்க வைக்கணும். நாலு பிள்ளை பிறந்தாலே தானா நாலு வியாதி வந்துடும். ஆனா இந்த நாலு பிள்ளைகளுக்கும் திருமணம் ஆயிருந்ததா? ஆகல. ஆனா இந்த நாலு பிள்ளைகளையும் எப்படி அவன் உருவாக்கி இருந்தான்? தீர்க்க தரிசனம் சொல்லுகிற, சுவிசேஷத்தை சொல்லுகிற, ஊழியம் செய்கிற, கர்த்தருக்கு பயன்படுகிற, ஆவியிலே நிறைந்த பிள்ளைகளாய் மாற்றியிருந்தான். தன்னை மட்டுமல்ல, தலைமுறையும் தயார்படுத்தினான். ஆவிக்குரியவன் அதுதான் செய்வான். ஆவியில நிரப்பப்பட்டவன் அதுதான் செய்வான். பிலிப்புவுக்கு தெரியும், என் பிள்ளைகளுக்கு லைஃப்னுடைய டெபாசிட் பேங்க் கிடையாது, என் பிள்ளைங்களுக்கு லைஃப்னுடைய டெபாசிட் படிப்பு கிடையாது. படிப்பு தேவை, அவசியம் எல்லாம் உண்டு, நமக்கு பணமும் தேவை உண்டு. ஆனா எது முக்கியமானது? ஆவியில என் பிள்ளைங்க நிறைஞ்சு தீர்க்க தரிசனம் சொல்ற அளவுக்கு உருவாக்கி வச்சுட்டான். நாலு பொம்பளை பிள்ளைங்க, யூத வம்சத்துல பொம்பளை பிள்ளைங்களை பிரசங்கமே பண்ண விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சமுதாய கட்டுப்பாடுகள் இருந்தாலும் தன்னால முடிந்ததை உருவாக்கி வரங்களிலே நிரப்பி ஆவியில நிரப்பி பாம் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருந்தான். அல்லேலூயா. அதுதான் ஆவியிலே நடத்தப்படுகிற அனுபவம். ஆவியிலே நடத்தப்படுகிற அனுபவனுக்கு வெளிப்பாடு உண்டு. யோசேப்பை போல ஆவியிலே நடத்தப்படுகிறவர்கள் செருபாபேலை போல தடைப்பட்டவைகளையும் செய்து முடிப்பாங்க. ஆவிக்குரியவங்க வருங்காலத்திற்கும் தன்னுடைய குடும்பத்தை ஆயத்தப்படுத்தி வைப்பாங்க. எதுக்கு? சுவிசேஷத்தை சொல்வதற்கு, சுவிசேஷத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு. அசுத்த ஆவிகள்ல மற்ற இடங்கள்ல பாதிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமே விடுதலை தரக்கூடிய நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவரை பத்தி கொண்டு போய் சேர்ப்பதற்கு.